வாங்கண்ணா.
தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் இளம் புயல். தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் இளம் புயல். வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணன் இளம் புயல் வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. தா வாக்கா வளர்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. முத்தமிழன் வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. தாவாக்கா வளர்கவே.
மனமார்ந்த புத்தாண்டு தைப்பொங்கல் நமது கட்சியினுடைய பதினான்காம் ஆண்டு துவக்க விழா நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நிறுவன தலைவர் முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய இந்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் சமரசமில்லாமல் போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவரின் பால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்சியினுடைய அடிப்படை தொண்டராகவும் முக்கிய பொறுப்பாளர்களாகவும் இந்த கட்சியை தாங்கி தாங்கி செல்லக்கூடிய நிர்வாகிகளாக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறுவதோடு நாம் தலைவர்களுடைய வழியை பின்பற்றி கொள்கை சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து நாம் போராட்ட களத்திலே வழிநின்றவராக வழிநின்று அவர்களுக்கு உதவிகரமாக இந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற சூழலை ஏற்று இன்றைக்கு பதினான்காம் ஆண்டு துவக்க விழா. கட்சி ஆரம்பித்து பதிமூன்று ஆண்டுகள் கடந்து சமரசமில்லாமல் போராட்டம், மக்களுக்கான எண்ணற்ற திட்டங்கள் எல்லாவற்றையும் இன்னைக்கு சட்டமன்றத்திலே வாதாடி பெற்றுக் கொடுத்த அண்ணன் முத்தமிழன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாம் நன்றி. ஒட்டுமொத்த மக்களிடையே ஒரு லட்சம் கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி அதன் மூலமாக தலைவரிடத்திலே நாம் ஒப்படைத்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு முதலமைச்சர் செவிக்கு கொண்டு சென்று சட்டசபையிலே பேசி வாதாடி அதற்கான தீர்வை கண்டு அந்த விவசாயிகளுடைய வாழ்விலே விடுவெள்ளியாக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்வோம். அதுபோல தொழிலாளர் வர்க்கங்கள், வணிகர்கள், இன்னைக்கு எண்ணற்ற சமூகம் சார்ந்த மக்கள் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு போராட்டங்களாக இருந்தால்.
இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை எல்லாம் சட்டமன்றத்திலே எடுத்து வைக்கின்ற வாதத்தின் மூலமாக இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏவுக்கு ஒரு எம்எல்ஏ சரியானவர் என்பதை நிரூபித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் சிறந்த சட்டமன்றவாதியாக, சட்டமன்றத்தினுடைய போராளியாக மக்களுக்காக எடுத்து வைக்கின்ற அந்த வாதங்களை செவ்வனே செய்து மக்கள் மத்தியிலே பெரும் எழுச்சியை, மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு சிந்தனையை வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தலைவருக்கு நாம் பாராட்டு செல்வதோடு அவர்களுடைய இந்த நம்முடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும். அதற்கான முதல் நாளாக, துவக்க நாளாக இன்றைக்கு நாம் செயல்பட வேண்டும் என்று கூறி பதினான்காம் ஆண்டு துவக்க விழா நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அண்ணன் முத்தமிழன் இருக்கும் திசை நோக்கி வணங்கி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ட்ரை பண்ணுறாரு.